ஜனார்த்தனன் கமிட்டியில் இவங்க எல்லாருமே முன்னேறிட்டாங்கன்னு ஒரு வார்த்தையை அது கமிட்டியில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் முன்னேறியவர்களை எல்லாரையும் வந்து அந்த பட்டியலேருந்து, இன்னும் சொல்லப்போனால் ஆதி திராவிடர்களை அந்த பட்டியலிருந்தே நீக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கிற சொல்லியிருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. இது எவ்வளோ அபத்தமான இருக்குது. யார் முன்னேறி இருக்கிறா? அதுக்கு ஏதாவது டேட்டா இருக்குதா? நான் நாங்கள் பல நாளாக கோ கோரிக்கை வச்சுருக்கோம். இல்லை தமிழ்நாடு அரசுக்கு உங்கள் தளபதி மு க ஸ்டாலினுக்கு நீங்கள் போய் சொல்லுங்கள், இது வரைக்கும் இடஒதுக்கீடு அமுல்படுத்தப்பட்ட நாள்லேருந்து எவ்வளோ பேர் அரசு வேலையில் வந்து முழுமையாக அமுல்படுத்தியிருக்கீங்க அப்படின்னு உங்கள் தளபதிக்கிட்ட போய் கேளுங்க. வெள்ளறிக்கை விட சொல்லுங்கள். இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. பாராளுமன்றத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி மத்திய அமை அப்போது காங்கிரஸ் அமைச்சரவையில் இருந்த ப சிதம்பரம் பாராளுமன்றத்தில் உள்ளவே ஒரு கருத்து தெரிவித்தார். இடஒதுக்கீடு நடைமுறை வந்த காலத்திலிருந்து இதுவரை ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம் தான் நடைமுறைக்கே வந்திருக்கு, அமுல்படுத்தப்பட்டிருக்கிறது என்று அவரே பாராளுமன்றத்தில் சொல்கிற வார்த்தைகள். இப்போ நான் மறுபடியும் இதே கேட்குறேன், மாநில அரசு எவ்வளோ பேக்லாக் வேக்கன்சிஸ் ஃபில்லப் பண்ணணும்னு வந்து நீதிமன்றங்கள் உத்தரவு போட்டிருக்குது. ரெண்டாயிரத்தி பதினாலில் தான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எஸ்சி எஸ்டி கூட்டமைப்பு சார்பில் போட்ட வழக்கில் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு பேக்லாக் வேக்கன்சிஸ் ஃபில்லப் பண்ணணும்னு கோர்ட்டு உத்தரவு போட்டுச்சு. அரசு சார்பில் சீஃப் செக்ரட்டரி போய் பதில் சொன்னார், நாங்கள் விரைவில் நடைமுறைப்படுத்துகிறோம்னு சொன்னாங்க. ஜெயலலிதா அம்மையார் அப்போது உயிரோடு தான் இருந்தாங்க. அதன் பிறகு அவங்க இறந்துட்டாங்க. அதன் பிறகு வந்த எடப்பாடி பழனிசாமியும் சொன்னார், நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோன்னு, பண்ணலை. இப்போது முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் சொன்னார், தேர்தல் அறிக்கையில் சொன்னார், நாங்கள் வந்தால் பின்னடைவு எஸ்சி எஸ்டிக்கான பின்னடைவு காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்புவோம், பதவி உயர்வில் இடஒதுக்கீடு வழங்குவோம், இதெல்லாம் வாக்குறுதி கொடுத்தார்ல. இப்போ கேளுங்க, இவர் ஆட்சிக்கு வந்து மூன்றரை வருஷம் ஆகுது, மூணு வருஷத்துக்கு தான் கலந்து போயிட்டோம். எவ்வளோ பேருக்கு S C S T backlog vacancies fill up பண்ணியிருக்காங்க? இடஒதுக்கீட்டு நடைமுறைக்கு வந்த பிறகுலேருந்து இந்த ஆட்சிகள் மாறி மாறி வந்திருக்கீங்க. அது அதிமுக அரசாங்கம் இருக்கட்டும், திமுக அரசாங்கம் இருக்கட்டும். இவர் வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்கள், எத்தனை சதவீதம், பத்தொன்பது சதவீதத்தில் எத்தனை சதவீதம் இவர்கள் முழுமையாக இடஒதுக்கீடு பயன்படுத்தியிருக்கோம், நடைமுறைக்கு கொண்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்கள். இன்னொன்று, இவங்க சென்னை மாநகராட்சியில் ஒரு பட்டியல் கொடுத்தாங்க. நான் அந்த குறை தீர்ப்பு கூட்டத்தில் பேசும்போது சொன்னாங்க, சென் சென்னை மாநகராட்சியில் எப்படிப்பா இடஒதுக்கீட்டெல்லாம் எவ்வளோ ஃபில்லப் பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்ட்டுக்கு மேலே பண்ணோன்னு. என்னடான்னு கேட்டால் துப்புரவு பணியாளர்லாம் கணக்காட்டுறான். அயோக்கியத்தனமான வார்த்தை இது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவன் டிஓபிடி ஆர்டரே ஒன்று இருக்குது, துப்புரவு பணியை எல்லாம் வந்து ரிசர்வேஷனுக்கு கணக்கு காட்டக்கூடாதுன்னு ஒரு ஆர்டரே இருக்குது. ஆனால் இவங்க என்ன கணக்கு காட்டுறாங்க, துப்புரவு பணியெல்லாம் சேர்த்து இவ்வளோ பேர் நூற்றுக்கு நூறு சதவீதத்துக்கு மேலே ஃபில்லப் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா குப்பாடுறதுக்கு வேறு எவனும் வரமாட்டான், வேறு சாதியிலேருந்து வரமாட்டான். அதனால் இதை கணக்கு காட்டிக்கிட்டு அவனு அதிகாரத்தில் வருவதற்கு எந்த முயற்சியும் பண்ணலை. இப்போ இதை ஆனால் அதியமான் போய் இப்போ உங்கள் தளபதி தான் ஹாஸ்டல் இதில் ஆட்சியில் இருக்கிறார், முதலமைச்சராக இருக்கிறாரு. அவர் தான் சென்னை மாநகராட்சியில் மேயராகவும் இருந்தார், துணை முதல்வராக இருந்தார். துப்புரவு பணியெல்லாம் வந்து வேலை செய்திருக்க ஆதி ஆந்திர சமூகத்து மக்களுக்கு பணி நிரந்தரமாக பண்ண சொல்லுங்கள். எதுக்கு அவுட் சோர்சிங் கொடுக்குறாரு? அவுட் சோர்சிங் அந்த மக்களுடைய தரத்தை உயர்த்தணும்ல. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் துப்புரவு பணியெல்லாம் தனியாருக்கெல்லாம் கொடுக்க மாட்டோம், நாங்கள் இதெல்லாம் வந்து எசென்ஷியல் ஒர்க்கர், அதனால் இவர்களாம் அடிப்படை வேலை செய்கிறவர்கள்லாம் வந்து பணி நிரந்தரம் செய்யணும், அடிமை அதிமுக அரசு இதெல்லாம் செய்யாது, நாங்கள் வந்தால் செஞ்சிருவோம்லாம் வாய்க்கிழிய பேசினார்ல. இதை போய் நம்ம அண்ணன் அதியமான் அவர்கள் இதை போய் ஒரு கோரிக்கையாக வைக்க சொல்லுங்கள். தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு கிராம பஞ்சாயத்தில் கூட அவுட் சோர்சிங் விட்டார். இதெல்லாம் வந்து எந்த விதத்தில் நியாயம்? இதுதான் சமூக நீதியா? இன்னும் சொல்ல போனால் நீங்கள் பேக்வேர்டு என்று நீங்கள் அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்களே, நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம்னு. உங்களை விட அதிகமாக பின்தங்கி இருக்கிற சமூகம் எஸ்சி பட்டியலையே யாருன்னு பார்த்தீங்கன்னா கடைசி சமூகமாக இருக்கிறது புதிரை வண்ணார் சமூகம். நீங்கள் இன்றைக்கும் பல கிராமங்களில் போனோன்னா அவர்களுக்கு வீடு கூட கிடையாது, அவங்களுக்கு போதுமான சர்டிஃபிகேட் சான்று கிடையாது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கொடுக்கறதில்ல. இருளர்களுக்கும் மற்ற பட்டியல் சமூகத்தில் இருக்கிற குறவர் சமூகத்திற்கும் சாதி சான்றே கொடுக்கறது கிடையாது, தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. சாதி சான்று கொடுத்தாதான் அவங்களுக்கு ஸ்கூலில் அட்மிஷனே கிடைக்கும். ஸ்கூலில் அட்மிஷன் கிடைச்சாலும் அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடையாது. இதெல்லாம் இது போன்ற பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? இதை பற்றிலாம் உங்களுடைய பார்வை என்ன? ஆக இதை நீங்கள் வந்து ஒரே ஒரு இதை தொழில் செய்கிறோம் அதுக்காக எங்களுக்கு வந்து கொடுக்கணுன்றது, ரெண்டாவது மக்கள் தொகையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கூடாது, பத்து சதவீதம் கொடு அப்படிங்கிறதெல்லாம் கேட்கறதுக்கு கேட்கறது ஒன்றும் தப்பு இல்லை. இது அபத்தமா இல்லையா? இதை முதல்ல நீங்கள் கேட்கறதுக்கு நீங்கள் என்ன நூறு சதவீதம் கூட கேளுங்க, ஆனால் அதற்கேற்ற மாதிரி உயர்த்துவதற்கு உங்கள் தளபதி ஆட்சிக்கிட்ட போய் வலியுறுத்துங்க, அவர்கிட்ட போய் சொல்லுங்க. இங்கே உயர்த்தி மற்ற எஸ்சி எஸ்டிக்கான இடஒதுக்கீட்டு சதவீதத்தை உயர்த்தி கொடுங்கன்னு போய் கேளுங்க. ஏன் இது வரைக்கும் அண்ணன் அதியமான் போன்ற அமைப்புகள் இடஒதுக்கீட்டு உரிமைக்காக, நீங்கள் உள்ளிட ஒதுக்கீடுக்காக போராட்டத்திலலாம் நான் கேட்கல, பேக்லாக் வேக்சி வேக்கன்சிஸ் ஃபில்லப் பண்ணுறதுலேருந்து அப்புறம் இடஒதுக்கீட்டு மொத்தமாக பாதிக்கப்படுகிற போது, எல்லோருக்கும் பாதிக்கப்படுகிற போது இதற்காக ஏதாவது ஒரு போராட்டம் நடத்திருக்கீங்களா? ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா உங்களால்? இதற்கு உரிமை கொண்டாடுகிற நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் பாதிக்கப்படும் போதும் குரல் கொடுத்துருந்தீங்கன்னா அது சரின்னு சொல்லலாம், நீங்கள் அது பேசுறது நியாயம்னு சொல்லலாம். அதுக்கெல்லாம் நீங்கள் ஒதுங்கி இருந்துட்டு இப்போ நாங்கள்லாம் எங்களுக்கு வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்?